இந்த வடமானத்தில் இந்த காணா போன ஆக்களோட அனலில் வந்து இன்னும் மோசமான ஒரு நிலைமை தானே என்னடா நானும் அந்த இதில் வந்து சூழலேருந்து வந்த நான் என்னோடய கன்சர்ட் விக்கை வந்து நான் ஒரு சிற்பத்தை செய்யும்போது அந்த சிலைக்குள்ளே கன்சர்ட் போனாலும் நான் தனியாக இருக்கும் போது இல்லை வேறு இதில் இருக்கும்போது வந்து அந்த எங்கே இருக்காங்க என்ன செய்கிறாங்கன்றது அந்த மைண்ட் செட்டுக்குள்ளேயே போய் கொண்டுருக்கேன் அதை அதைத்தான் இந்த விவேக்கில் வந்து கொண்டு வந்துருக்கேன் அனைவருக்கும் வணக்கம் எனது பேர் வந்து மகேந்திரன் கமலரூபன் நான் கிளர்ச்சி மாவட்டத்தை சேர்ந்த நான் இப்போது வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கல்வி கேட்டுக்கொண்டிருக்கிறேன் நான் வந்து இந்த சிற்பங்களை செய்ய ஸ்டார்ட் பண்ணுற ஸ்டார்ட் பண்ண ஸ்டேஜ் வந்து ஸ்கூல் டைமில் வந்து எங்கள் அப்பா ஒரு தச்சு தொழிலாளி அதால் வந்து அங்கே இந்த மரச்சேதுக்கள் செயல் செய்கிறதுக்கான சில அண்ணாக்கள் வந்து அங்கே எங்களோட வீட்டை வச்சு இந்த மரச்சேதுக்கள் செஞ்சு கொண்டுருந்தாங்க அப்போ அந்த சிலைகளை பார்க்கும்போது நான் வந்து என்னென்ன என்ன என்னாலையும் அந்த சிலைகளை உருவாக்க என்ற ஒரு தோட்டில் வந்து அந்த மைண்ட் செட்டில் இருந்தேன் அப்போ நான் வந்து ஒளி அப்பாடை போய் கேட்டேன் அப்போ தரமாட்டேன்னு கூடா அப்படின்னு கிடையாது அப்போ நான் வந்து ஒரு பழைய ஒரு ஒளி ஒன்று இருந்துச்சு அப்போ அந்த ஒளியை தான் நல்லா திருட்டி போட்டு அதை வந்து ஒரு பழைய ஒரு பழைய ஒன்று விட இருந்துச்சு அந்த பழைய வந்து அடித்து ஒரு சி சில ஒரு உருவம் கொண்ட செதுக்கினேன் அப்போ செதுக்கும் போது எனக்கு தோணுச்சு ஆ நல்லா இருக்குது மட்டாக்கலாம் அம்மாக்காகலாம் பார்க்கும்போது வந்து நல்லா இருக்கலாம் அப்படி அப்படின்னு சொன்னாங்க அப்போ நான் மதத்தன் மேலே இந்த தான் என்னோட இது இருக்கு முன் மற்ற வந்து இங்கே எஃப்னாவுக்கு வேறு வரும்போது வந்து சிற்பத்துறை எடுக்கிறதா ஓவியத்துறை எடுக்கலாம் ரெண்டு சாய்ஸ் வந்து காணப்படுச்சு அப்போ நான் அதில் வந்து சிற்பம் எனக்கு முதலே ஒரு மரச்சதுக்களில் வந்து ஒரு ஈர் இருந்துச்சு அப்போ நான் சிற்பத்துக்கள் தேர்ந்தெடுப்பு சிற்பத்துக்கு போக முன்னிட்டு போனேன் போனது தான் தெரிஞ்சுது மரச்சதுக்கள் மட்டும் சிற்பம் இல்லை அதில் வந்து கணக்கு மெட்டீரியல் யூஸ் பண்ணி செய்யக்கூடிய ஆக்கங்கள் படைப்புகள் எவ்வளவோ இருக்குது அப்போனா அந்த இதுக்குள்ள போனது பிறகு தான் எனக்கு வந்து மிகவும் பிடிச்ச கொண்டது வந்து இந்த பயர் காஸ்டிங் அது வந்து மிகவும் பிடிச்சது அதில் வந்து மொடல் காஸ்டிங் மெட்டல் காஸ்டிங் தரக்கோட்டா அப்படின்னு எக்கச்சக்கமான உடல் வந்து அதுக்குள்ள இருந்துச்சு இப்போ வந்து நான் வந்து வெறும் மூன்று வருஷத்தில் செய்யப்பட்ட ஆக்கங்கள்லாம் எவ்வளோவும் என்ன விதமான படைப்புகள் வந்து நான் ஓட் கமிஷன் ப் வந்து எவ்வளோ செய்திருக்கேன் எட்டடிச்சில அப்படியான ஓட வந்து நான் இப்போ செய்து கொண்டு வரேன் வருங்காலங்களில் வந்து என்னன்னு சொன்னா இப்போ வந்து இங்க வந்து படைப்பாளிகள் வந்து திறமையான வந்து எவ்வளவு பேர் இருக்காங்க அவங்க வந்து வெளியில தெரியாதபடியே அவங்களோட படைப்புகள் வந்து வெளியில அந்த அளவுக்கு ரீச் ஆகலை மற்றபடி அந்த அவங்க இப்ப திறமையான கலைஞர்களோட சேர்ந்து வந்து வருங்காலத்தில் நான் வந்து பயணிக்கணும் அவங்களோட சேர்ந்து நம்மளோட இந்த சில ஆக்கங்கள் வந்து வெளிநாடுகள் நம்ம வந்து போக வேணுமென்ற ஒரு எண்ணத்தோடு தான் நான் இந்த ஒர்க் வந்து நான் இப்போ ஸ்டார்ட் பண்ண ஒர்க்கில் வந்து நான் முதல்ல வந்து இந்த மறைச்சதுக்குள்ள அதுலேருந்து தான் வந்து நான் அதுக்கப்புறம் இங்கே வந்து மெட்டல் காஸ்டிங் ஒரு ஒர்க் இருக்குது அப்படின்றது பிறகு நான் அந்த மெழுகலை பஸ்ட்டுக்கு செஞ்சு அதுக்கு பிறகு பித்தளைய வார்த்தை ஊற்றி இந்த வர்க்க சிப்பம் செய்தது இந்த இதை வந்து நான் கன்சர்ட்லாம் நான் என்ன கன்சர்ட்னா மேலேயே ஒருத்தர் ஒரு மனிதன் வந்து ஒரு வாழ்க்கை வந்து இந்த ஒரு தேடல்ல தொடங்கி ஒரு தேடல்லையே முடிகிறதான் இந்த வாழ்க்கையாக எடுத்துக்கொள்ளலாம் அதில் வந்து இந்த வடமானத்தில் இந்த காணா போன ஆக்களோட வந்து என்ன மோசமான ஒரு நிலைமை தானே என்னடா நானும் அந்த இதில் வந்து வந்த நான் எங்கள் ரெண்டு நாட்களும் எங்கே தெரியலை அதனால் வந்து என்னோடய கன்சர்ட் பக்கம் வந்து நான் ஒரு சிற்பத்தை செய்யும்போது அந்த சிலைக்குள்ளே கன்சர்ட் போனாலும் நான் தனியாக இருக்கும் போது இல்லை வேறு இதில் இருக்கும்போது வந்து அதிகமான இதில் வந்து அவருடைய தேடல்கள் அந்த எங்கே இருக்காங்க என்ன செய்யறாங்கன்ற அந்த மைண்ட் போய் போய்கொண்டிருக்கும் அதை அதைத்தான் இந்த விவகாரத்தில் வந்து கொண்டு வந்து இது வந்து தேடலையே ஒரு தேடல் முடிவே இல்லாத ஒரு இதில் வந்து போய்கொண்டிருக்கிறது தான் இப்போ வந்து இந்த கலைஞர் கலைக்கு வந்து நிறைய கலை கலைஞர்களுடைய வரைய வந்து அவசியமாக இருக்கு என்னென்னா ஒரு உருவாக்கம் வந்து ஒரு தியரி இருக்கும் இந்த மெதட்லாம் நீங்கள் போகணுமென்ற ஒரு அடிப்படை ஒன்று இருக்கும் ஆனால் நீங்கள் புது கலைஞர்கள் வரும்போது நீங்கள் படைப்புகளை ஆக்கம் ஆக்கம் செய்யும்போது வந்து உங்களுக்கே தெரியும் அதுக்கு இது யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும் இந்த இது மெட்டீரியல் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் இந்த ஊடாம்பு யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நிறைய ஐடியாஸ் வந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் அப்போ அதால் வந்து நம்ம ஏரியாவுக்கு நம்ம சமுதாயத்துக்கு நின்று ஒரு மார்க்கெட் நம்மளோட இருந்து வந்து நம்மளோட இடத்துல வந்து சிலைகளை உருவாக்குறதுக்குரிய ஒரு தன்மையை வந்து நாம் கொண்டு வரணும் புது கலைஞர்கள் வந்து இந்த துறைகளுக்கு வந்து அழிய விடாமல் உள்ள வரணும்